ஆற்றுபவருக்கும் அரண் பொருள் அஞ்சித்தார் போற்றுபவருக்கும் பொருள். ஆற்றல் கொண்டவராய் சக்தி உடையவராய் பிறரிடம் போர் தொடுப்பவர்களையும் அரண் என்ற கோட்டை பாதுகாக்கும். அதே போல போருக்கு அஞ்சி எதிரிகளிடமிருந்து தங்களை தற்காத்து கொள்ள நினைக்கும் நாட்டினருக்கும் அரண் போன்ற கோட்டை சிறந்த செல்வம் ஆகும் என்கிறார் நம் வள்ளுவர். மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழற் காடும் உடையது அரண். மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழற் காடும் உடையது அரண். மதிலுடன் கூடிய கருமையான நிறம் கொண்ட நீர்நிலையாகிய அகழியும் பரந்த வெளியும் உயர்ந்த மலைகளும் அடர்ந்த காடுகளும் நம் நாட்டை பாதுகாக்கும் சிறந்த கோட்டைகளுக்கு சமமாகும். மணி நீரும் தெளிந்த நீரும் மண்ணும் சிறந்த மண்ணும் உயர்ந்த மலையும் அணி நிழற் காடும் மரங்கள் அடர்ந்த காடும் நம் நாட்டிற்கு பாதுகாப்பாக விளங்கும் அரண் போன்ற கோட்டைகளாகும் என்கிறார் நம் வள்ளுவர். ஆற்றுபவருக்கும் அரண் பொருள் அஞ்சித்தார் போற்றுபவருக்கும் பொருள். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.